வணக்கம் நண்பர்களே, நான் இன்றைக்கி உங்களுக்கு நம்மளோட சேனலில் கொண்டு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு கரிசல் மண் பூமி, தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. மொத்தமாக பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 20 சென்ட் இருக்குதுங்க. இந்த 1 ஏக்கர் 20 சென்ட் இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. விலை பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 20 சென்ட் சேர்த்து 6,50,000 சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையலாங்க உட்காந்து பேசுனா. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. சுத்தமான கரிசல் மண் பூமி தாங்க. இந்த இடம் நீங்கள் ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறனா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த விண்ட் எனர்ஜிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபேன்லாம் வந்துட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு மாநில நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 கிலோமீட்டரில் இந்த இடத்த அடைஞ்சிடலாங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு பாருங்கள். மண் பாருங்கள், அவ்வளோ கரிசல் மண் பூமியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ ECRன்ட்டு ரோடு ஆகிட்டு இருக்குதுங்க. அது டெவலப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். ரொம்ப பக்கத்தில் இருக்கும். ஃபுல்லாகவே பாருங்கள், ரோடு ஃபேஸு உங்களுக்கு 190 மீட்டருக்கு மேலே இருக்குதுங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் இருக்குதுங்க. வெங்கடேஸ்வரபுரம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. சுத்தமான கரிசல் மண் பூமி. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும். அது போக உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் வரும். அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி லோ பட்ஜெட்டில் நம்மளோட சேனலில் ரெகுலராக போட்டுக்கிட்டே இருக்கோம். ப்ளேலிஸ்ட்லேயும் மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். அதில் போய் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.